மல்லிகைப்பூ செடி ஒரே செடியில் இந்த மாதிரி அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுத்தாலே போதும். அது இது கூட அடிஷ்னலாக நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த அந்த ஆட்டோட தொழு உரம் ப்ளஸ் வெர்மி கம்போஸ்ட் இந்த மாதிரி கொடுத்துட்டு செடியை ஜஸ்ட்டு வந்து கட் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து பூ பூத்து, அதாவது பூ அந்த மொட்டுக்கள் வந்து வைக்கிற டைமில் இந்த ஒரு லிக்விடு மட்டும் கொடுத்தாலே போதும். பூக்கள் வந்து இந்த மாதிரி அதிகமாக பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதே போல் இது என்ன லிக்விடு, இந்த லிக்விடு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சுருந்தோம். அந்த நம்ம கத்தாழையும் ப்ளஸ் வந்து இந்த பழைய சாதத்தை வச்சு மட்டுமே ரெடி பண்ண லிக்விடு தான் இது. ஈஸியாக வந்து ரெடி பண்ணுறதுமே ஈஸி தான். நம்ம ஜஸ்ட் ஒரு 3 நாளில் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிசல்ட் வந்து நல்லாவே வர ஆரம்பிக்கும். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பண்ணாலே போதும், எல்லா செடியிலுமே இந்த மாதிரி வந்து அதிகமான பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருந்த இந்த மல்லிகைப்பூ செடி வீடியோலையும் சரி, புதுசு புதுசாக ஒரு 2-3 லிக்விட் வந்து ஃபெர்டிலைசர் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதோட ரிசல்ட்டுமே நல்லாயிருக்கும். இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே வந்து ப்ளே பட்டனில் வந்து வீடியோ கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலாக அந்த ரெடி பண்ணி எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணி, அதாவது A to Z நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். அந்த செடியை வந்து கட் பண்ணி விட்டு அதுக்கு என்னென்ன லிக்விட் வந்து டே பை டேயாக கொடுத்தோம், ப்ளஸ் உரம் டே பை டே என்னென்ன உரம் கொடுத்தோம். மேக்ஸிமம் ஒரு ரெண்டே ரெண்டு உரம் தான் அதிகபட்சமாக கொடுத்துருக்குது. அந்த 2 உரம் என்னென்ன உரம் நான் முன்னாடி இதிலே சொல்லிட்டேன். இருந்தாலுமே டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அந்த வீடியோ கீழே தரேன், போய் பார்த்து அதை பார்க்குறப்போ உங்களுக்கு ஃபுல் ப்ராசஸே தெரியும். அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். அதை A to Z மல்லிகைப்பூ செடி எப்படி மெயின்டைன்ஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு ஏதாவது டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.